நம சிவாயா. யூடியூப் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி டுவெல்த் accoutancy கூட்டாளி விலகலில் எடுத்துக்காட்டு பதிமூணு பார்க்கணும். அதாவது நற்பெயர் கொடுத்துருப்பாங்க, அதை முழுவதும் போக்கு எழுதுனா எந்த மாதிரி குறிப்பேடு அப்படிங்கிறதான் நம்ம மென்ஷன் பண்ணிக்கணும். அப்போ முழுவதுமாக போக்கு எழுதுறாங்க அப்படின்னா அவங்களுடைய முதல் கணக்கில் தான் இது பண்ணணும். அப்போ கூட்டாளிகளின் முதல் அல்லது நடப்பு கணக்கு பற்று, நற்பெயர் கணக்கு வரவு. அப்போ பாருங்கள், நரேஷ், மணி, முத்து மூன்று பேரும் கூட்டாளிகள். முத்து என்ன பண்ணிட்டாரு? விலகிட்டார். அவர் விலகும்போது நற்பெயர் எவ்வளோன்னு காட்டுச்சு? நாற்பதாயிரம். அப்போ நற்பெயர் முழுவதையும் போக்கு எழுதணும், பாதி தொகையை போக்கு எழுதணும். முடிவெடுத்தாங்கன்னா எப்படி நம்ம குறிப்பேட்டு பதிவு கொடுக்கணும்? முழுவதையும் போக்கு எழுதுனாங்க அப்படின்னா நரேஷின் முதல், மணியின் முதல், முத்துவின் முதல் ரெண்டு ஈஸ்ட்டு ரெண்டு ஈஸ்ட்டு ஒன்றுங்கிற விதத்தில் பிரித்து கொடுத்து நற்பெயர் என்ன பண்ணுவோம்? வரவுன்னு போடுவோம் நாற்பதாயிரத்தை. இதே இது பாதி தொகையை இது பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா நாற்பதாயிரத்தில் பாதி இருபதாயிரம். அதை ரெண்டு is to ரெண்டு is to ஒன்றுங்கிற விதத்தில் நம்ம என்ன பண்ணணும்? பிரித்து கொடுத்து குறிப்பேடை வந்து ஃபினிஷ் பண்ணணும். அதே மாதிரி கூட்டாளி விலகும் நாள் வரையான நடப்பாண்டி லாபத்தை எப்படி நம்ம சரி கட்டணும் அப்படின்னா, கூட்டாளி ஒருவர் ஒரு கணக்காண்டு இடையிலேயே விலகும் போது நடப்பாண்டி லாபம் அல்லது நட்டத்தில் அவர் விலகும் நாள் வரையிலான அவருக்குரிய பங்கினை அவருக்கு பிரித்து அளிக்க வேண்டும். நடப்பாண்டின் விற்பனையை அடிப்படையாக கொண்டு திட்டமிடப்படலாம். முந்தைய ஆண்டின் லாபம் அல்லது கடந்த ஆண்டின் சராசரி லாபம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டும் நடப்பாண்டு லாபம் திட்டமிடலாம். அதற்கான குறிப்பேட்டு பதிவு. லாப நட்ட அனாமத்து கணக்கு பற்று விலகும் கூட்டாளியின் முதல் அல்லது நடப்பு கணக்கு வரவு. விலகும் கூட்டாளியின் நடப்பாண்டின் லாபத்தை அவருடைய முதல் கணக்கில் வரவு வச்சுட்டோம். லாபத்தை நம்ம அவங்களுக்கு என்ன செஞ்சாச்சு? கொடுத்தாச்சு. ஸோ லாப நட்ட அனாமத்து கணக்கு பற்று விலகும் கூட்டாளியின் முதல் அல்லது நடப்பு கணக்கு வரவு. ஒருத்தர் விலகுறாரு, விலகும் போது இருக்கிற லாபத்தை நம்ம எப்படி சரி கட்டணும், அதுக்கு எப்படி குறிப்பேட்டு பதிவுகள் தரணும், அதுக்கப்புறம் அந்த அமௌண்ட் முழு நற்பெயர் முழுவதையும் போக்கெழுதுனா எந்த மாதிரி, பாதி தொகையை போக்கெழுதுனா எந்த மாதிரி குறிப்பேட்டு பதிவுகள் தரணும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். சம்மில் எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.